வேண்டாம். ஐயோ, எனக்கு கொடுக்க வேண்டாம். நான் வேண்டாம், வீட்டுக்கு பாவம். என்னாச்சோ? என்னாச்சோ? உடனடியாக நீ எங்க பார்த்துக்கோ. என்னால இருக்க இயலாது. என்னாச்சோ? சட்டமேற்கண் போலீசார், சட்டமேற்கண் போலீசார் என்ன புருஷனை அழைச்சு வச்சிருக்கிறோம். நாளை அந்த புள்ளச்சி தான் நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இல்ல. என் சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர், எல்லாம் மேல நோயில இருக்குதுகள். என்ன பிள்ளைகளை பாருங்கோ, என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்குதுகள். நீ ஏன் பார்த்துக்கோ, இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்கள் ஜனாதிபதி ஐயா, உடனடியாக நீங்க இதுக்கு ஒரு தீர்வு காண. எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. அம்மாட்ட காலத்திலயோ எங்கள் அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல. எங்களுடைய வீட்டு புள்ளைய தள்ளி விட்டு எங்க புள்ளைகளை பாருங்க. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம்.
அஞ்சல சிவாஜினி அவார்ட்ட போய் சார் மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கும் இந்த மாற்றுத்திறனாளியான அண்ணாக்கும் ஒரு பாசல் ஒவ்வொரு பாசல் சோறு கொடுங்கன்னு சொன்னது என்ன தம்பியும் என்ன மனுஷனும் சார். அதுக்கு ரெண்டு பேரையும் நான் ஜிஎஸ் என்ன மனுஷன் போலீஸ், நான் உங்களை ரெண்டு பேரையும் இப்ப அரெஸ்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மூன்று பிள்ளைகளோடையும் இவாவும் என்ன இதுவா அந்த தம்பிக்கும் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் கூலி வேலை செய்தான் சார். எங்களை பிள்ளைகளை பாக்கினோம். இவ ஒரு சோத்துக்காக கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சா நியாயமா சார்? இந்த இலங்கையில இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைமையா, இப்படி ஒரு அராஜகமா என்ன சார்? அரச உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆள் என்று போட்டா எடுக்கினாம், இதே என்ற பிள்ளைய தள்ளி விழுந்துட்டு சொல்லி என்று போட்டா அதை ஒண்ணும் என்று எடுக்க இயலாது என்று சொல்லினோம் சார். நான் இல்லை எனக்கு என்று எடுத்துத்தான் ஆகணும் என்ற பிள்ளைய பாருங்கன்னு சொல்லி கேட்க கூட பேசினோம் சார். ஏனெண்டா பத்துத்துற போலீஸ்ல தான் அவளோட ஹஸ்பண்ட் வேலை செய்யறா, எப்படியெல்லாம் கேஸ் போட்டிருப்பா, பொய்யான கேஸ் போட்டிருக்கிறா சார். அவங்கள தூசணத்தால பேசினது அப்படின்னு சொல்லி பொய்யான கேஸ் போட்டிருக்கிறா. பொய்யான கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணணும், உன்னை ரிமாண்ட் உங்க ரெண்டு பேரும் ரிமாண்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ஒரு குடும்பத்தை மூன்று பிள்ளைக்கு தந்த நான் அந்த கூலி வேலைக்கு போற ஒரு வெளிநாட்டு உதவியோ ஒன்றும் இல்லை. எங்களோட குடும்பம் சரியான வறுமை சார். எங்களோட அப்பாவை வெள்ளத்துல காண இல்லை. எங்களோட அக்காக்கள் ரெண்டு பேரும் மனநிலை சரியில்லாம வீட்டுல அண்ணா மக்காம இருக்கணும். எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. ஒரு தரம் ஒரு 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 எங்களோட ஊரால ஒன்றியம் என்று சொல்லி அவையிலால கொஞ்சம் சாமான் கொண்டு தந்தவே, கக்கோளத்து இளைஞர்கள் சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் சாமான் கொண்டு தந்தவே, அவைகளுக்கு நாங்க நன்றி சொல்லணும். கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் மாவும். மற்றபடி ஜிஎஸ் ஆல எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்க இல்லை. ஏன்னு சொன்னா அவ சாப்பாடு கேட்டு பிரச்சனை பட்டோன்னா எங்களோட பேர் பதியே இல்லை, எங்களோட அம்மாண்ட பேர் பதியே இல்லை, இங்க எங்களோட தம்பிண்ட ஒய்ஃப்ன்ற பேர் பதியே இல்லை. இதுக்கு எங்கள் நாங்க ஸ்கூல்ல போய் இருந்தாங்க, மூன்று நாள் இருந்தாங்க. நான் என் பிள்ளைய ஹஸ்பண்ட் எல்லாம் இருந்தாங்க. எந்த ஒரு சாப்பாடும் கொடுக்க இல்லை.
சாஜி பாபாவால் கொண்டு வந்து சாப்பாடு அப்படி பிரைவேட்டா கொடுத்த சாப்பாடுகளை தான் வேண்டி சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ் எண்ணங்களுக்கு ஒரு சாப்பாடு பதிவில்லை, உங்களுக்கு சாப்பாடு இல்லை, வெளியில போங்க அப்படி என்று கேட்க, ஐயோ ஆறாவது சாஜியால் அப்படி வேறு ஏதாவது சாப்பாடு கொண்டு வருவாங்களா, எந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க அப்படி என்று ஒரு இதுல தான் சார் இருந்தாங்க. ஜிஎஸ் தருவான்னு நம்பினாங்க. எந்த பிள்ளைய பசிக்குது அப்பா என்ன சொன்னா தான் சார், மாமா என்ன பிள்ளை பசிக்குது மாமாண்டா அப்படிதான் எந்த பிள்ளைகள் மூணு அழத்தான், ரெண்டு பிள்ளைகளும் அழுது, இந்த பிள்ளையும் அழத்தான் சார். அவையல் போய் மிஸ் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளுக்கு பதிவில்லாட்டாலும் ஒரு பாசல கொடுங்க வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு தான் சார் உன்னை உங்களை பா சாப்பாடு தெரியல, அது ஒன்றும் தெரியல அதுன்னு சொல்லி விரட்டி விட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? டிஎஸ் இப்ப சொல்ற போலீஸ் கேஸுக்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனா நான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன். அவ ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் அரச உத்தியோகத்தர் என்ற ரீதியில் அவ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டான். மக்களை நீங்கள் ஜனாதிபதி ஐயா, நீங்கள் வந்து இந்த நாட்டில் எவ்வளவோ மாற்றங்கள், நீங்கள் உடனடியாக இதை பார்த்து எங்கள் எனக்கும் என்ற மூன்று பிள்ளைகளுக்கும் இந்த இந்த பிள்ளை இந்த தாய்க்கும் எங்களுக்கும் ஒரு முடிவு வேணும். இல்லைன்னா நாங்கள் என்ன முடிவு எடுப்போம்னு எனக்கே தெரியாது. நான் என் பிள்ளைகள் மன ரீதியா இந்த பிள்ளை படிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் தம்பிஞ்ச வாங்க பிறகு இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் படிக்கிற பிள்ளை, இதுகள் தான் மன ரீதியா பாதிக்கப்பட்ட இந்த பிள்ளை நாளைக்கு என்னன்னு படிக்குங்க நீங்களே சொல்லணும். இந்த பிள்ளை இப்ப வெயிலுக்கு வச்சு நிக்கிறேன் பாருங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்காம வெயிலுக்கு வச்சுக்கணும். இந்த பிள்ளைக்கு வருத்தம்டா நாளைக்கு யார் பொறுப்பு? ஜே நாட்டாரு ஜிஎஸ் தான். நான் எந்த பிள்ளைகள் மூன்றுக்கு மீது நடந்து என்ன மனுஷனுக்கு மீது நடந்தா ஜே நாட்டாரு ஜிஎஸ் தான் பொறுப்பு. இப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். லெட்டர் நான் எழுதி வச்சு போட்டு தான் நான் என்னண்டாலும் செய்வேன். வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் ஜிஎஸ் கிட்ட சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில் அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்கள் என்ன செய்தாலும் ஒரு சோறும் கறியுமிட்டாலும் எந்த பிள்ளைகளுக்கு கதைச்சு சமைச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்கத்தான் உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டு தான் சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறேன். உடனடியாக இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்கள் சாப்பாடு கேட்டது குற்றம்னா அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில் ஒரு இலங்கை பிரச்சனை எண்ணங்களுக்கு உரிமைதாருங்கள். நாங்களும் இந்த நாட்டில் இருக்கிறோம். என்ன ஜிஎஸ் என்ன அவ்வளோ பெரிய உங்களுக்கு ஜிஎஸ் அரச உத்தியோகத்தில் இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்கள் தாழ்த்தியோ மக்களாக இருக்கிற நாங்கள் செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே ஒவ்வொரு கேளுங்க. நானும் எந்த பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸும் தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய பெரிய பதவியில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கேஸ் என்ன எடுப்பீங்க? இப்படி ஏழை என்ற கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம்.
இந்த பிள்ளையும் செத்துருக்கலாம் ஐயா. இந்த புள்ள அந்த பேர பிள்ளைகளை எவ்வளவு கத்துதுகள் ஐயா. அது எனக்கு கா காலமாக தான் எனக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சிருக்காரு. ஏனென்றால் அவங்களோட தர பிள்ளைகள் சின்னனா இருந்தால் வளர்ந்தா அதுகளுக்கு பெரிய ஒரு இப்படி எனக்காக சோத்து கொடுக்குற கதைச்சிருந்தா நான் அந்த சாப்பாடை வேண்டியும் இருக்க மாட்டேன், இப்படி ஒரு தின்னும் இருக்க மாட்டேன். நான் இண்டையில இருந்து நான் பெருசா சோறு தின்னவே மாட்டேன். அந்த பிள்ளைய விட மாட்டேன், நான் சோறு தின்னவே மாட்டேன் ஐயா. மன்னிப்பா கேட்டுக்கிறேன். குழந்தைகள் அவசரத்துல அது பாசத்துல எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதுக்காக பிடிச்சி வச்சுக்க மன்னிச்சு கொண்டு இந்த அவங்க விட்டுடுங்க ஐயா, நான் மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா, விட்டுடுங்க. அந்த பிள்ளைய துடிக்க எனக்கு காட் பிரச்சனை ஐயா. நாங்கள் யோசிச்சு யோசிச்சு நானே செத்துருவேன். இந்த பிள்ளை மாட்டுதுடா, இதை பார்க்க ஒரு தெரியும் இல்லையா ஐயா. இந்த இந்த பிள்ளைய பார்க்குங்கன்னா ஆனா இப்படி ஒரு இதில் விட்டா போய் சோறு கேட்டால் அதை கொடுங்க கொடுக்குங்க இல்லையன்னு இல்லை. அதுகளும் இருந்தா தானே வெள்ளம் வந்துட்டுது. என்ன ஐயா செய்கிறது? எல்லாரும் ஒதுங்கினது வெள்ளத்தின் எல்லாத்தையும்.
நான் என்ன சொல்ல போகிறோம்னு சொல்லி சொன்னான்னா, இன்றைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னால், எங்களோட இளம் இளைஞர்கள் தான் இந்த வெள்ளப்பெருக்கு நேரத்தில் நிறைய ம மக்களை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல சேர்த்து அவர்களுக்கு உரிய சா உணவுப் பொதிகளை அவசர அவசரமாக வேறு யூடியூப் சேனல்கள் அப்படியான இடங்களில் வாங்கி மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து வாங்கி அதை கொடுத்து கொண்டிருந்த ஜிஎஸ் வந்து விடிய காலமாக ஒருக்கா வந்து பார்த்துட்டு போனவா, இதில் அந்த முகாமில் வந்து பார்த்துட்டு போனவா. ஆனால் அதுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு தான் அவ சாப்பாடு கொண்டு வந்தது. பின்னேரம் அஞ்சு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்த முதல் நாள் நடந்த சம்பவம் இது. சரியா? அதே போல் அவைகள் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, கடமைக்காக செய்கிற மாதிரி, கடமைன்னு சொன்னால் ஒரு விருப்பம் இல்லாத சேவையை செய்கிற மாதிரி தான் அவன் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது. அப்போ இருந்தாலும் எங்களை ப இளைஞர்கள் என்ன செஞ்சவேன்னு சொன்னால், வேறு ஆட்கள்கிட்ட உணவுகளை வாங்கி குழந்தைகள் வயதானவர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து கொண்டிருந்தது. இருந்த நேரத்தில் இதை இதை ஒரு ஒரு தகப்பன் வந்து தகப்பனும் தாயும் வந்து போய் உணவு சின்ன பிள்ளைக்கு நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுப்பாடு இல்லை. அப்போ அந்த நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்கலன்னு ஜிஎஸ்கிட்ட போய் சாப்பாடு கேட்டுருக்கணும். இப்போ சாப்பாட்டை தர சொல்லி கேட்க அவ சொன்னவா, அவ கொண்டு போய் உள்ள சாப்பாட்டை வச்சுட்டு வச்சு கொண்டு போய் பானை கொண்டு போய் பூட்டி வச்சதை இவ கண்டிருக்கணும். கண்ட இடத்துல பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை மிஸ்ன்னு சொல்லி கேட்க அவ வந்து சாப்பாடு இல்லை, சாப்பாடு முடிஞ்சுது, இனி மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அதே சா அந்த சாப்பாட்டை கொண்டு போய் மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை இது தாண்டி இருக்கிறா. அப்போ சாப்பாடு இது நம்ம பிள்ளைகள் அழுது கொண்டு இருந்திருக்கு. அப்போ இவர் வந்து ஜிஎஸ்ஐ கேட்டிருக்காரு, இப்படி நீங்கள் எங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யத்தானே நீங்கள் வந்த நீங்கள் அப்பயே நீங்கள் சாப்பாடை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறீங்க, அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவே அவ அதாவது வந்து கீதாஞ்சலன் சிவாஜினி அவன் பெயர். கீதாஞ்சலன்ன்றது வந்து அவ அவன் ஹஸ்பண்ட். அவ வந்து இது தாண்டி இருக்கா, என்ன அவர் வந்து போலீஸாக இருக்கிறார் ஹஸ்பண்ட். உடனே அவ தன் ஹஸ்பண்டின் பவரை பயன்படுத்தி அவ ரெண்டு பேரையும் உட்காந்து போட்டிருக்காங்க. போட்டு அப்போ போட்டதில் இப்போ அவையில் வந்து பிள்ளைகள் மூன்று பிள்ளை இந்த தாய் தாய்மார்கள் பிள்ளைன்ற தாய் அவர் ரெண்டு பேரும் தவிச்சு கொண்டு இருக்கின்றோம். அப்ப தவிச்சு கொண்டு இருந்துட்டு போய் ஜிஎஸ்கிட்ட போய் அவைய கதைச்சதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்க போய்க்கல ஒரு பிள்ளைய தள்ளி விழுத்தி இருக்கிறார். சரியா, தள்ளி விட்டுட்டு வெளியில போங்கன்னு சொல்லி கலைச்சி விட்டுருக்கிறார். அப்ப அதால தான் அந்த காரணத்துக்காக தான் இப்ப வந்து நீதியை கேட்டு எங்கட ஏஜிஏட்ட ஏஜிஏட்ட வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். நிறைய கடிதம் போயிருக்கு. இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லி சொல்லி கேளுங்க. நான் நான் அறிஞ்ச ஒரு நாலஞ்சு லெட்டர் போயிட்டு இதுவா மாற்ற சொல்லி ஏன்னு சொல்லி சொன்னா இவா வந்து வெள்ளத்துக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை, வெள்ளத்துக்கு இறங்கினா நீச்சு இறங்கி வருமான்னு சொல்லி சொல்லியிருக்கிறா. சொல்லி இந்த கடிதம் கொடுத்த அடுத்த நிமிஷம் ஏஜியை பேசி அங்க வந்திருக்கிறா. சரியா, இதோ இப்படி ஒரு சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. அதால மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அவர்கள் தான் எங்களுக்கு வந்து என்ன செய்யுது, எங்களுக்கு தேவை. மக்களுக்கு சேவை செய்யாத யாரும் எங்களுக்கு தேவை இல்லையான்னு சொல்லி கேட்டுக்கோங்க.